Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
சார், இப்போ நீங்க ஒரு விவசாயியா வந்து ஒரு பட்ஜெட்டை பார்த்துருக்கீங்க. விவசாய பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீங்க அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம்.
எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் 2017 முதல்வராகவும் பின்னர் 2023 அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் பதவியேற்றார். sengottaiyan எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலத்திலிருந்து கட்சியில் முக்கிய பங்கு வகித்தவர் மற்றும் எடப்பாடியின் அரசியல் குருவாகவும் கருதப்படுபவர். ஆனால் எடப்பாடி தலைமைக்கு வந்த பிறகு செங்கோட்டையனின் செல்வாக்கு கட்சியில் குறைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. எடப்பாடியின் தன்னிச்சையான முடிவுகள், குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் கொங்கு பகுதி செங்கோட்டையனை ஆலோசிக்காமல் வேட்பாளர் தேர்வு மற்றும் நிர்வாக முடிவுகள் எடுப்பது செங்கோட்டையனுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. 2025 பிப்ரவரியில் எடப்பாடிக்கு நடத்தப்பட்ட ஒரு பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் படங்கள் இடம்பெறவில்லை என்ற காரணத்தை சொல்லி sengottaiyan அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தார். இது பொதுவெளியில் அவரது எதிர்ப்பை வெளிப்படுத்திய முதல் சம்பவமாக பார்க்கப்பட்டது. அதன்பின் பல நிகழ்ச்சிகளில் எடப்பாடியின் பெயரை குறிப்பிடாமல் அதிமுக ஆட்சி அமைப்போம் என்று மட்டும் பேசுவது அவர்களுக்கிடையேயான மனக்கசப்பை வெளிப்படுத்தியது. sengottaiyan துரோகிகள் காரணமாக தோல்வியடைந்தோம் என்று பொதுக்கூட்டங்களில் பேசியது மறைமுகமாக எடப்பாடியை குற்றம் சாட்டுவதாகவே பலரால் புரிந்து கொள்ளப்பட்டது. மேலும் என்னை சோதிக்காதீர்கள் என்ற அவரது பேச்சு கட்சியில் தனக்குரிய மரியாதை கொடுக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டுவதாக இருந்தது. சமீபத்தில் SP வேலுமணியின் மகன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியிலும் சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் ஆலோசனைகளிலும் sengottaiyan எடப்பாடியை சந்திக்காமல் தவிர்த்தார். இது அவர்களுக்கிடையே பிளவு ஆழமாகியுள்ளதை காட்டுகிறது. செங்கோட்டையனுக்கு ஆதரவாக மேற்கு மண்டலத்தில் ஈரோடு, திருப்பூர் பகுதிகளில் சில முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் நிர்வாகிகள் திரண்டுள்ளனர். இது அதிமுகவில் மீண்டும் ஒரு பிளவு ஏற்படலாம் என்ற அச்சத்தை உருவாக்கியுள்ளது. sengottaiyan பாஜகவில் இணையலாம் என்றும் மாநில தலைவர் பதவி கிடைத்தால் கட்சி மாறுவார் என்றும் வதந்திகள் பரவினாலும் இதற்கு உறுதியான ஆதாரம் இல்லை. இந்த நிலையில் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட அன்று கூட எடப்பாடி நடத்திய எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. அவைக்கு உள்ளேயும் எடப்பாடி பக்கமே அவர் திரும்பி பார்க்கவில்லை. வெளிநடப்பு செய்த போதும் அவர் எடப்பாடி சென்ற வழியில் வெளியேறாமல் ஓபிஎஸ் சென்ற பாதையை தேர்ந்தெடுத்தார். இந்த சூழலில் 2025 2026 ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட்டை இன்று காலை 9:30 மணிக்கு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். சட்டப்பேரவை கூடுவதற்கு முன்பாக சபாநாயகர் அப்பாவுவை அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan தனியாக சந்தித்து ஆலோசனை நடத்தினார். sengottaiyan எடப்பாடியினுடனான சந்திப்புகளை தவிர்ப்பது குறித்து அவரிடமே கேட்கப்பட்ட போது எடப்பாடி பழனிசாமி ஏன் தவித்தார் என்று அவரையே போய் கேளுங்கள் என்று பதிலளித்துள்ளார். இது தனிப்பட்ட பிரச்சனை எனவும் அவர் தெரிவித்திருந்தார். எடப்பாடி sengottaiyan பிரச்சனை அதிமுக தலைமை மீதான அதிருப்தி, மூத்த தலைவர்களை புறக்கணிக்கும் போக்கு மற்றும் மேற்கு மண்டலத்தில் அதிகார சமநிலை தொடர்பான உட்கட்சி பூசலாக உருவெடுத்துள்ளது. இது எதிர்காலத்தில் அதிமுகவின் ஒற்றுமையை பாதிக்கலாம் அல்லது sengottaiyan தனி அணியாக பிரிந்து செல்லலாம் என்று ஊடகங்களை தூண்டியுள்ளது.
சார், இப்போ நீங்க ஒரு விவசாயியா வந்து ஒரு பட்ஜெட்டை பார்த்துருக்கீங்க. விவசாய பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது உங்களுடைய
அது அவரை கேளுங்க. காரணம் அவரை கேட்டால் தானே தெரியும். என்னை கேட்டால் எப்படி தெரியும்? அவரை போய் கேளுங்க சார். நீ அவரை கேளுங்க, ஏன் தவிச்சுன்னு அவரை கேளுங்க. இதெல்லாம் இங்கே கேட்குற கேள்வி இல்லை. தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை இங்கே பேசாதீங்க. எங்களுக்கு தான் பார் இங்கே நிறைய பேர் வரல, ஏன் வரலன்னு கேட்கலாமா? அதை கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஒரே நிமிஷம். இங்கே எத்தனை பேர் வந்திருக்கிறோம்? மொத்தம் 62 பேர். அவரவர் வேலை இருக்கும். இங்கே வந்து சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி திமுக மாதிரி அடிமை ஆட்கள் இங்கே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. எங்கேயுமே நான் ஒரு திருமணத்துக்கு போகிறேன், பத்திரிகையில் போடுறீங்க, இவர் கலந்துக்கல அவர்கள். நான் என்றைக்குமே யாரையும் எதிர்பார்ப்பது கிடையாது. நான் ஒரு சாதாரண தொண்டன், புரிஞ்சுக்கங்க.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.